வினாயன் 269 மாண்புமிகு உறுப்பினர் பே சு தி சரவணன், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டத்தில் உள்ள குப்பநத்தம் நீர்த்தேக்கத்தின் கொள்ளளவானது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டு கட்டப்பட்டுள்ளதால் புதிய ஏரிகளை இணைக்க இயலாது. அவ்வாறு இணைக்கும் பட்சத்தில் குப்பநத்தம் நீர்த்தேக்க திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ள ஆயக்கட்டுகளின் நீரியல் உரிமைகள் பாதிக்கப்படும். மேலும் இறையூர் மற்றும் வடமாத்தூர் ஏரிகளை இணைப்பதற்கு இறையூர் வனப்பகுதியில் அதிக நீளம் மற்றும் ஆழம் கொண்ட புதிய கால்வாய் வெட்ட வேண்டியிருக்கும். அதற்கு சுமார் 10 ஏக்கர் வனநிலம் தேவைப்படும். எனவே இத்திட்டம் நீரியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சாத்தியமற்ற திட்டமாகும்.
மாண்புமிகு உறுப்பினர் சரவணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கூறிய பதிலுக்கு நன்றி தெரிவித்து, இந்த ஏரிகளை இரண்டும் இணைத்தால் கிட்டத்தட்ட எங்கள் பகுதியில் இருக்கும் விவசாய நிலம் சுமார் 1000 ஏக்கர் பயன்படும். வாசுதேவன்பட்டு, எறையூர் பெரியேரி, எறையூர் சித்தேரி, அல்லியந்தல் ஏரி, வடமாத்தூர் ஏரி, நத்தவாடி ஏரி போன்ற ஏரிகள் இதில் இணைக்கப்பட்டால் சுமார் 1000 ஏக்கர் பாசனம் பயிர் பெறும். இருந்தாலும் வனப்பகுதியில் நிலம் தேவைப்படுகிறது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எங்கள் மாவட்டத்தில் மாண்புமிகு எங்கள் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் கோரிக்கை வைத்து அந்த வனநிலையும் கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். இதன் மூலம் எங்கள் பகுதி விவசாய மக்களுக்கு பெரு உதவியாக இருக்க இந்த திட்டத்தை மீண்டும் பரிசீலிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, அந்த பகுதியில் தலைவர் காலத்தில் குப்பநத்தம் அணை, மெருகண்டான் அணை 2 அணைகளை கொடுத்தார். அதே நேரத்தில் இவைகள் மாண்பு உறுப்பினர் சொன்னபடி இந்த ஏரியில் கால்வாய் வெட்டப்படுமானால் பல ஏக்கர்கள் பயன்படும். இதில் நிதி ஆதாரம் இருந்தாலும் வனத்துறையினுடைய ஏக்கர் 10 ஏக்கர் நிலம் வனத்துறையிலிருந்து எடுக்க வேண்டும். ஒரு மம்மட்டி மண் எடுப்பதற்கு கூட நம்மளை அனுமதிக்க மாட்டார்கள் ரிசர்வ் ஃபாரஸ்ட். எனவே அதற்கு கிளியரன்ஸ் வந்தால்தான் மற்ற கிளியரன்ஸை உடனடியாக தரப்படும். ஆனாலும் அதற்கு வேண்டிய கிளியரன்ஸை கேட்டு மத்திய சர்க்காருக்கு நாங்கள் கடிதம் எழுதுவோம். அது வந்த பிறகு இதை பற்றி பேசலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் சரவணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முத்தமிழறிஞர் தலைவர் அவர்கள் ஆட்சி காலத்தில் குப்பநத்தம் அணை, மிருகண்ட நதி அணை, செண்பகத்தோப்பு அணை, இந்த 3 அணைகள் எங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முத்தமிழ் அறிஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டது. செண்பகத்தோப்பு அணையும் குப்பநத்தம் அணையும் ஓரளவுக்கு சீரமைக்கப்பட்டுள்ளது. மிருகண்ட நதி அணை மாண்புமிகு இன்றைய முதல்வர் அன்றைய துணை முதல்வர் அவர்கள் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்ட காலத்தில் இருந்து இந்த 15 ஆண்டுகளாக எந்த பராமரிப்புமின்றி டேமில் வந்து தண்ணி நிற்கும் சூழ்நிலை இல்லாத காலத்தில் அந்த ஷட்டர்லாம் ரொம்ப வீக்காக இருந்தது, தண்ணியெலாம் வெளியே போயிடுது. இதை கருத்தில் கொண்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நீங்கள் கொடுத்த அணையை உங்கள் காலத்தில் அதை சீரமைத்து எங்கள் தொகுதி மக்களுக்கு நீங்கள் பேருதவியாக இருக்க வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
தலைவர் கலைஞருடைய உத்தரவால் நான் கட்டிய அணைகள் தான். அதிலே இத்தகைய நிலைமை ஏற்பட்டிருக்குமானால் தீபாவளி கழித்து உடனடியாக ஃபஸ்ட் வீக்கே நானே நேரில் வந்து பார்க்கிறேன். அதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர்கள் நீர்வளத்துறையில் நிறைய கேள்வி கேட்கறதுக்கு விரும்ப கை தூக்குறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க.
கொடுங்க.
நம்ம திருவண்ணாமலை குப்பநத்தம் கேள்வி பல மாவட்டங்கள்லையும் கேட்குறாங்க. உங்களுக்கு எல்லாம் மனதில் எல்லாமே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பதில் சொன்னால் நல்லது.
ஆய்வில் இருக்கிறது கத்து முடியுது.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜன் செல்லப்பா.
யார்? ராஜ்பவன் வாங்க.
மாண்புமிகு சட்டப்பேரவைத் வணக்கம். மதுரை மாவட்டத்தில், பழைய மதுரை மாவட்டத்தில் வைகை அணையும் அதனைத் தொடர்ந்து பல்வேறு தடுப்பணைகளுக்கு பிறகு நீண்ட நெடிய காலமாக விரகனூர் அணை என்னுடைய தொகுதியின் இறுதி பகுதியில் இருக்கிறது. அந்த விரகனூர் அணை ஒரு சுற்றுலா பகுதியாக, ஆய்வு மாலை இருக்கிற பகுதியாக நீண்ட நெடிய காலம் நீராதாரம் கொண்டு அந்த மக்களுக்கு குடிநீருக்கு பயன்படுகிற வகையில் விரகனூர் நீர்த்தேக்கம் செயல்பட்டு வந்தது. நீண்ட நெடிய காலமாக பராமரிப்புன்றதால் அந்த சுற்றுலாத்தலம் பயனற்று போயிருக்கிறது, ஆய்வு மாளிகையும் பயனற்று போயிருக்கிறது. ஆகவே தாங்கள் கடந்த அறிவிப்பிலேயே அது புனரமைப்பு குறித்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தீர்கள். அதற்கான பணி இன்னும் நடக்கவில்லை. அந்த பணியோடு சேர்த்து அந்த சுற்றுலா தலமாக கருதப்படுகிற விரகனூர் அணை நீர்த்தேக்கத்தையும் அந்த சுற்றுலா ஆய்வு மாலையும் புனரமைத்து சீர்படுத்தி கொடுப்பீர்களா என்று மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சரை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
விரகனூர், வரகனூரா?
விரகனூர் டேம் நீர்த்தேக்கம்
விரகனூர் அணை, அதை துட்டு இருக்கக்கூடிய சுற்றுலா மாளிகை
அது இரண்டு சிவகங்கை மாவட்டத்தையும் மதுரை மாவட்டத்தையும் இணைக்கிற இடத்தில் இருக்கிறது.
ரெனோவேஷன் கேட்காங்க.
ராஜன் மாண்புமிகு உறுப்பினர் ராஜ செல்லப்பா அவர்கள் அந்த கோரிக்கையை எழுதி கொடுங்கள். விரைவில் நடக்க நடவடிக்கை எடுக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சண்முக ஐயா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் பெரும்பாலான மக்கள் விவசாய தொழில் செய்து வருகின்றனர். இந்த மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை விக்கிரமசிங்கபுரம் தாமிரபரணி ஆற்றில் உபரி வெள்ள நீரை கோடைமேல் அழகியான் வடக்கு அணைக்கட்டிலிருந்து கடனா நதி, சிற்றாறு, உப்பாறு, கல்லாறு மற்றும் வைப்பாறு ஆகிய உபரி வெள்ள நீர் புவியீர்ப்பு கால்வாய் மூலம் இணைக்கும் வகையில் 181 கிலோமீட்டர் தூரம் வழித்தடங்கள் அடையாளம் காணப்பட்டு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை நிறைவேற்றி தருவது சம்பந்தமாக நமது அமைச்சரிடமும் மனு அளித்துள்ளேன். பலமுறை இந்த அவையிலும் பதிவு செய்துள்ளேன். இந்த திட்டத்தை நிறைவேற்றினால் பல்லாயிரக்கணக்கான விவசாய மக்களில் பயன்பெறுவார்கள். சமூக பொருளாதார நிலைகள் மேம்படும். ஆகவே இந்த திட்டத்தை நிறைவேற்றி தருமாறு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இதுவும் ஒரு முக்கியமான கேள்விதான். மாண்பு உறுப்பினர் அவர்களே, நான் ராஜு செல்லப்பா சொன்னது போல் நீங்கள் எழுதி கொடுங்கள், அப்பொழுதுதான் எங்களுடைய அதிகாரிக்கு மாண்பு உறுப்பினர் கேட்டிருக்கிறார் என்று நான் விளக்கங்களை பெற முடியும். முடிந்தால் நிறைவேற்றி தருவேன்.